வணக்கம். உங்களுக்கு 60 வயசுக்கு மேலாயிடுச்சா? ஒரு முக்கியமான கேள்வி. வயசான காலத்துல உடம்புல வர்ற நோயை விட நம்ம சொந்தக்காரங்க தர்ற வலிதான் அதிகம்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாழ்க்கை பூரா யாருக்காக உங்க வீட்டுக் கதவையும் மனசையும் திறந்து வச்சிருந்தீங்களோ அவங்களே இன்னைக்கு உங்க நிம்மதிக்கு வேட்டு வைக்கிறாங்க. என்ன பிரச்சனை? ஒருத்தர் உங்க பணம் மேலேயே குறியா இருப்பாரு. இன்னொருத்தர் நீங்க சொல்றத அப்படியே மாத்தி திரிச்சு ஊரு முழுக்க பரப்புவாரு. வேற ஒருத்தர் உங்கள மத்தவங்க கூட கம்பேர் பண்ணியே ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா சாகடிப்பாரு. இன்னும் சில பேரு உங்க வாழ்க்கை மேல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைங்கிற மாதிரி நடந்துப்பாங்க. இந்த மாதிரி வலிய நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? வீடியோவின் நோக்கம், வெளிய பார்க்க பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நம்ம முதுமையில நம்ம நிம்மதியை திருடுற அந்த 5 வகையான உறவினர்கள் யாருன்னு தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். நான் சொல்லப் போற இந்த 5 பேரோட குணங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களை ஞாபகப்படுத்தும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா உண்மை கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். ஆனா அதுதான் இப்போ நமக்கு ரொம்ப தேவை. வேண்டுகோள், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்க. நீங்க கொடுக்கற அந்த ஆதரவு தான் அடுத்தடுத்து இது மாதிரி ஆழமான வீடியோக்கள் போட எனக்கு உற்சாகத்தை தரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் ஆளு யாருன்னா சுயநலவாதி. வயசான காலத்துல நம்ம மன நிம்மதியை காப்பாத்திக்கணும்னா முதல்ல இந்த சுயநலமான சொந்தங்களை அடையாளம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இது நடந்தாதான் பாசம்னு கண்டிஷன் போட்டு அவங்க காட்டுற அன்பு இருக்கே, அது நம்ம மனசை ரொம்ப ஆழமா காயப்படுத்தும். இவங்க எப்ப நம்ம கூட இருப்பாங்கன்னா நாம அவங்களுக்கு பயன்படுற வரைக்கும் மட்டும்தான். உதாரணத்துக்கு, நீங்க சம்பாதிக்கிற வரைக்கும், நல்லா தெம்பா இருக்கிற வரைக்கும் உங்க கூட உறவு ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஆனா உங்க கையில காசு குறைஞ்சாலோ, இல்ல உடம்புக்கு முடியாம போனாலோ, அல்லது உங்களுக்கு தேவைகள் அதிகமானாலோ, அவ்வளோதான், அவங்க பாசம் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிடும். உளவியல் ரீதியா ஒரு உண்மை சொல்லுவாங்க, நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போதுதான் மத்தவங்களோட உண்மையான முகமே தெரியும்னு. வாழ்க்கை பூரா நீங்க பலமா கெத்தா இருந்தப்போ கிடைச்ச மரியாதை இப்போ நீங்க கொஞ்சம் தளர்ந்து போன உடனே அப்படியே மாறிடும். இதுதான் நிதர்சனம். இந்த மாதிரி உறவுக்காரங்க அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்கு இப்போ டைம் இல்ல, நாங்க பிஸி, இல்லனா நீங்க முன்ன மாதிரி இல்ல, உங்களுக்கு வயசாயிடுச்சு.
கேக்குறதுக்கு இது சாதாரண வார்த்தையா தெரியலாம். ஆனா வயசானவங்க மனசுல இது பெரிய பாரத்தை உண்டாக்கும். ஏன்னா அந்த வயசுல மனசு ரொம்பவே மென்மையா, சென்சிட்டிவா இருக்கும். இந்த வார்த்தைகள் அவங்கள ஐயோ நாம இவங்களுக்கு பாரமா இருக்கோமோன்னு நினைக்க வைக்கும். அவங்க சுயமரியாதைய உடைக்கும். இதனாலேயே தங்களுக்கு என்ன வேணுங்கிறதையே வெளியே சொல்லாம தனிமைதான் நம்ம விதின்னு அவங்க முடங்கிடுறாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள கேக்குற ஒரே கேள்வி, என் வாழ்க்கை பூரா நான் உழைச்ச உழைப்புக்கு இதுதான் எனக்கு கிடைச்ச பலனாங்கிறது தான். ஒரு உண்மைய நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்து மட்டும்தான் ஒருத்தங்க பழகுறாங்கன்னா அது உண்மையான பந்தமே கிடையாது. ரத்த சொந்தம் எல்லாமே நல்ல சொந்தம் ஆகிடாதுங்கிறது தான் கசப்பான உண்மை. அதனால இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது தப்பில்ல. அது உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிற ஒரு வழி. உங்க நிம்மதிக்கு முதல் படி இதுதான். சுயநலம் மட்டும் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க. முகத்துக்கு நேர இனிமையா பேசுவாங்க, ஆனா முதுகுக்கு பின்னாடி விஷத்தை கக்குவாங்க. அவங்க யாருன்னு அடுத்து பாப்போம்.
இரண்டாவது ஆளு யாருன்னா புறம் பேசுற உறவினர். இவங்க ஒரு சைலண்டான ஆபத்து. குடும்பத்துக்குள்ள இருக்கிற நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு உறவுகளுக்குள்ள பெரிய விரிசல உண்டாக்கிடுவாங்க. இதனால வயசானவங்க யார நம்புறதுன்னு தெரியாம குழம்பி போய் கடைசியில தனிமையில வாடுவாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, நீங்க உங்க கஷ்டத்தை சொல்லும்போது ஐயோ பாவோன்னு ரொம்ப அனுதாபமா கேக்குற மாதிரி நடிப்பாங்க. ஆனா நீங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்த அடுத்த நிமிஷமே நீங்க சொன்னதை அப்படியே திரிச்சு மத்தவங்க கிட்ட தப்பு தப்பா பரப்பிடுவாங்க. உளவியல் ரீதியா பார்த்தா இது அவங்களுக்கே அவங்க மேல இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, இன்செக்யூரிட்டி. நாம சின்ன ஆளுன்னு அவங்களுக்கு தோன்றதால மத்தவங்கள மட்டம் தட்டி பேசினாதான் தங்களை பெரிய ஆளா காட்டிக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. மனசுல கள்ளங்கபடம் இல்லாம யாரையும் ஈஸியா நம்பிடுற பெரியவங்க தான் இவங்களுக்கு ஈஸியான டார்கெட். இவங்க நேருக்கு நேரா வந்து சண்டை போட மாட்டாங்க. ஸ்லோ பாய்சன் மாதிரி மெதுவா வேலை செய்வாங்க. பிள்ளைங்க கிட்ட போய் பெற்றோரை பத்தி தப்பா சொல்றது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இல்லாதத சொல்லி குழப்பத்தை உண்டாக்குறது, இந்த மாதிரி வேலையத்தான் பாப்பாங்க. ஒருத்தரை பத்தி தப்பு தப்பாவே தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தா அது பொய்யாவே இருந்தாலும் நம்ம மனசுல அவங்க மேல இருக்கிற அபிப்பிராயம் மாறிடும். இதுதான் மனித இயல்பு. இதனால என்ன ஆகும்? கடைசியில அந்த முதியவர் தனிமைப்படுத்தப்படுவாரு. எத்தனை பொய்க்கு தான் ஒவ்வொரு தடவையும் விளக்கம் சொல்றதுன்னு அவங்க வெறுத்து போய் அமைதியா இருப்பாங்க. அந்த அமைதி கடைசியில பெரிய தனிமையா மாறிடும்.
ஒரு விஷயத்த நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்க ரகசியத்தை உங்க அனுமதி இல்லாம மத்தவங்க கிட்ட கொண்டு போற ஒருத்தர் கண்டிப்பா உங்க நல்லதுக்கு உரியவர் கிடையாது. அவர் உறவுகளை வச்சு வியாபாரம் பண்றவர். அதனால அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது உறவை முறிக்கிறது ஆகாது. அது உங்க மனச பாதுகாத்துக்கிற ஒரு புத்திசாலித்தனம். எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியமே இல்ல. முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசுறவங்கள நம்ப முடியுமா சொல்லுங்க? புறம் பேசுறது மட்டும் இல்ல, இன்னும் சில பேர் இருக்காங்க. உங்களை நேருக்கு நேராவே மத்தவங்க கூட ஒப்பிட்டு பேசி கம்பேர் பண்ணி உங்க தன்மானத்தை சீண்டுவாங்க. அவங்கள பத்தி அடுத்து பாப்போம். மூணாவது வகை, மத்தவங்க கூட ஒப்பிட்டு பேசுற உறவினர். உண்மைய சொல்லப்போனா ஒருத்தரோட மனச ரொம்ப மோசமா காயப்படுத்துற விஷயம் எதுன்னா அது இந்த ஒப்பீடு தான். உங்க நல்லதுக்கு தான் சொல்றோன்னு ஆரம்பிச்சு ஒரு முதியவரோட வாழ்க்கை அனுபவத்தையும் அவரோட சுயமரியாதையையும் இவங்க அப்படியே அக்குவேறு ஆணிவேரா பிரிச்சு மேஞ்சிடுவாங்க. இவங்க பேச்சை எப்பவுமே நாங்க உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம்னு ஒரு பில்டப்போட தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்க நிஜமான நோக்கம் என்ன தெரியுமா? உங்களை மட்டம் தட்டி பாக்குறது தான். சைக்கலாஜிக்கலா பார்த்தா ஒப்பிட்டு பேசுறதுங்கிறது ஒருத்தரோட அடையாளத்தையே அழிக்கிற மாதிரி. நீங்க பட்ட கஷ்டம், உங்க சூழ்நிலை எதையுமே அவங்க மதிக்க மாட்டாங்க. பாருங்க, அவங்க பையன் அவங்க அப்பா அம்மாவுக்கு அதை செஞ்சான் இதை செஞ்சான், நீங்க என்ன இப்படி இருக்கீங்கன்னு மத்தவங்க வீட்டு கதைய உதாரணமா சொல்லி உங்களை நோகடிப்பாங்க. வயசான காலத்துல இந்த மாதிரி பேச்சு நேரடியா இதயத்துல வந்து தைக்கும். நாம நம்ம பிள்ளைகளை சரியா வளர்க்கலையோ இல்ல நாம ஒரு நல்ல அப்பாவாவோ அம்மாவாவோ இல்லையோன்னு அவங்க தங்களையே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால அவங்க தன்னம்பிக்கை சுத்தமா உடைஞ்சு போயிடும். தான் செஞ்ச நல்ல விஷயங்களையெல்லாம் மறந்துட்டு ஏதோ பெரிய தப்பு செஞ்ச மாதிரி குற்ற உணர்ச்சியிலேயே வாடுவாங்க. உங்களை அடிக்கடி மத்தவங்க கூட ஒப்பிட்டு உங்களை மதிக்காம நடக்கிற ஒரு உறவு அது உறவே கிடையாது, அது ஒரு பெரிய மனச்சுமை. முதுமையில ஒருத்தருக்கு தேவை ஒப்பீடு கிடையாது, அங்கீகாரம். உங்க சூழ்நிலைக்கும் காலத்துக்கும் நீங்க உங்க பிள்ளைகளுக்காக செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவங்க மனசு அப்படியே நிறைஞ்சு போயிடும். அதனால இந்த மாதிரி பேசுறவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. அது தோல்வி கிடையாது, உங்க சுயமரியாதைய நீங்க மீட்டெடுக்கிற வெற்றி. சின்ன பிரேக். இந்த வீடியோ இதுவரைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இப்பவே ஒரு லைக்க போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் இந்த வீடியோவை ஆர்வமா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியப்படுத்த கமெண்ட்ல நம்பர் 3ன்னு டைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க கருத்து, உங்க முடிவு, ஏன் உங்க வாழ்க்கை மேலேயே ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சா அந்த உறவு உங்களை நிம்மதியா வாழ விடுமா? அதான் நம்ம பார்க்க போற அடுத்த வகை. நாலாவது வகை, கட்டுப்படுத்துற உறவினர். உண்மைய சொல்லப்போனா வயசான காலத்துல நம்ம சுதந்திரத்தை இழக்கிறது இருக்கே, அது எந்த நோயை விடவும் ரொம்ப கொடுமையானது. உங்க நல்லதுக்கு தான் இதையெல்லாம் பண்றோன்னு சொல்லிக்கிட்டே ஒரு முதியவரோட உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சிடுவாங்க. இவங்க எதையுமே நேரடியா ஆர்டர் போட மாட்டாங்க. அட்வைஸ் பண்ற பேர்ல கட்டளை போடுவாங்க. இத சாப்பிடாதீங்க, அங்க போகாதீங்க. அப்புறம் அவங்களோட கடைசி ஆயுதம் எது தெரியுமா? இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு, பேசாம வீட்ல இருங்கன்னு சொல்றதுதான். சைக்கலாஜிக்கலா பார்த்தா மத்தவங்க மேல அதிகாரம் பண்ணணுங்கிற ஒரு ஆசையால தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க. பெரியவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி எதுக்கு வம்பு, சண்டை வேண்டான்னு அமைதியா போயிடுவாங்க. ஆனா அந்த அமைதி தான் மெதுவா ஒரு கூண்டா மாறி அவங்கள அடைச்சிடும். நாளடைவுல அவங்க எதையுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆசைகளை எல்லாம் அடக்கி வச்சுப்பாங்க. நீங்க உங்க முடிவை எடுக்கிற சக்தியை எப்போ இழக்கிறீங்களோ அப்பவே உங்க அடையாளமும் அழிஞ்சு போயிடும். கடைசியில நம்ம வாழ்க்கையிலேயே நாம ஒரு கெஸ்ட் மாதிரி ஆகிட்டோமேங்கிற வலிதான் மிஞ்சும். வயசாகிறதுக்கும் மறுபடி குழந்தையா மாறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. பெரியவங்க கிட்ட அனுபவம்ங்கிற பெரிய செல்வம் இருக்கு. அதை எப்பவுமே மதிக்கணும். இவங்க அன்பா பேசுற மாதிரியே கட்டுப்பாடுகளை போடுறதால இவங்கள கண்டுபிடிக்கிறது கஷ்டம். உங்ககிட்ட கேட்காமலேயே உங்களுக்காக முடிவெடுக்கிற ஒருத்தர் உங்க மேல அக்கறை காட்டல, நீங்க அவங்கள சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பாதுகாப்பு தேவைதான், ஆனா அது அடிமைத்தனமாக கூடாது. இந்த மாதிரி கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வர்றது திமிரு கிடையாது. அது உங்க சுயமரியாதையை மீட்கிற ஒரு போராட்டம். எல்லா விஷயத்திலையும் நெகட்டிவா பேசி உங்க நம்பிக்கைய உடைச்சு சந்தோஷத்தை பயமா மாத்துற ஒருத்தர் கூட இருந்தா அது உங்க வாழ்க்கைய நிம்மதியா வாய விடுமா? அதான் நம்ம பார்க்க போற அஞ்சாவது வகை. கடைசி ஆளு எதிர்மறை எண்ணம் கொண்டவங்க. வயசான காலத்துல நமக்கு இருக்கிற ஆகச்சிறந்த மருந்தே நம்பிக்கைதான். ஆனா இந்த நெகட்டிவ் சொந்தக்காரங்க அந்த நம்பிக்கையவே காலி பண்ணிடுவாங்க. அவங்க எப்பவுமே பயத்தையும் விரக்தியையும் உங்க மனசுல விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எந்த நோயை விடவும் ரொம்ப ஆபத்தானது. இவங்க ஒவ்வொரு தடவை பேசும்போதும் ஏதோ ஒரு பயத்தையோ இல்ல ஏமாற்றத்தையோ உங்ககிட்ட கடத்துவாங்க. இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு, எதையும் பெருசா யோசிக்காதீங்க, இல்லனா இனிமேல் கடவுள் பேரை சொல்லிட்டு ஒரு ஓரமா இருங்கன்னு சொல்லுவாங்க. கேக்குறதுக்கு இது ஏதோ பெரிய ஞானி சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா நிஜத்துல உங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிறத அவங்க மெதுவா உங்க மனசுல ஏத்துறாங்கன்னு அர்த்தம். இவங்க எப்படின்னா, நீங்க ஒரு சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சா கூட அதுல ஒரு ஆபத்தை கண்டுபிடிப்பாங்க. நீங்க எங்கேயாவது வெளியூர் போகணும்னு ஆசைப்பட்டா, இந்த வயசுல அங்க போய் உடம்பு கெட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு பயமுறுத்துவாங்க. புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைச்சா, உங்க வயசு என்ன, நீங்க பண்ற காரியம் என்னன்னு கிண்டல் பண்ணுவாங்க.
சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனுஷனோட எண்ணம் அவன் சுத்தி இருக்கிறவங்கள பொறுத்து தான் அமையும். எப்ப பார்த்தாலும் நெகட்டிவான ஆளுங்க கூடவே இருந்தா ஒரு கட்டத்துல அந்த முதியவர் தன்னையே ஒரு பாரமா நினைக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த மனக்கவலை தான் உடம்புல புதுசு புதுசா நோய உண்டாக்கும். சொல்லப்போனா அவங்க மனசு தானா சாகல, இவங்க பேச்சால அது கொல்லப்பட்டதுங்கிறது தான் உண்மை. வயசானதுனாலேயே வாழ்க்கை நின்னு போயிடாதுங்க. அனுபவத்தோட சந்தோஷமா வாழ வேண்டிய காலம் இது. நெகட்டிவ் ஆளுங்க அந்த அனுபவத்தையே ஒரு சுமையா மாத்திடுவாங்க. இவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தப்பு கிடையாது, அது உங்களோட தற்காப்பு. உங்க மனசு தினமும் விஷத்தை குடிக்கிறதுக்காக படைக்கப்படல. உங்க கண்ல பயத்தை உண்டாக்குற ஒருத்தர்கிட்ட இருந்து தள்ளி போறது தப்பிச்சு போறது கிடையாது. அது உங்களை நீங்களே மீட்டுக்கிற ஒரு வழி.
இந்த 5 வகையான உறவினர்களால மன அழுத்தம் வந்தா அதை எப்படி சமாளிச்சு ஆரோக்கியமா இருக்கிறது? இதோ சில எளிமையான டிப்ஸ். 1. உங்க ஆரோக்கியம் உங்க கையில. மனசு கஷ்டமா இருக்கும்போது உடம்புல கார்டிசால் மாதிரியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாகும். இத சமாளிக்க தினமும் காலையில ஒரு 20 நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யுங்க. முடிஞ்சா கொஞ்சம் மூச்சு பயிற்சி, பிராணாயாமா பண்ணுங்க. இது உங்க நரம்பு மண்டலத்தை அமைதியாக்கும். 2. உணவே மருந்து. கோபம் இல்லனா வருத்தத்துல இருக்கும்போது அதிகமா சாப்பிடாதீங்க, இல்லனா சாப்பிடாம இருக்காதீங்க. சத்தான காய்கறிகள், பழங்களை சாப்பிடுங்க. போதுமான அளவு தண்ணி குடிங்க. உடம்பு தெம்பா இருந்தாலே மனசு எதையும் தாங்கும். 3. நோ சொல்ல பழகுங்க. உங்களை மதிக்காத உறவினர்கள் கூப்பிடுறாங்கங்கிறதுக்காக மனசுக்கு இஷ்டம் இல்லாம எந்த விசேஷத்துக்கும் போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல வாசிக்கிறது, செடி வளர்க்கிறது, கவனத்தை திருப்புங்க. 4. எல்லைகளை வகுத்துக்கோங்க. Set boundaries. அவங்கள மாத்த முடியாது, ஆனா அவங்க கிட்ட நீங்க எவ்வளவு தூரம் பழகணும்னு நீங்க முடிவு பண்ணலாம். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துட்டு அமைதியா அங்கிருந்து நகர்ந்துடுங்க. முடிவுரை: உங்க முதுமை காலம் கொண்டாட்டமா இருக்கணும், அது திண்டாட்டமா இருக்கக்கூடாது. உங்க ஆரோக்கியமும் மன அமைதியும் தான் உங்க சொத்து. அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து இத பாக்குறீங்க, உங்க வயசு என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது தெளிவை தந்திருக்கும்னு நம்புறேன். உங்களை சுத்தி இருக்கிற அன்பானவங்களுக்கும் இத ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.